pastor Aaron பாலாவோட நியூ சாங் ஒன்று ஷூட் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு சாங்கு. மியூசிக்லாம் ரொம்ப மன ரம்மியமாக, எப்பவும் போல் ஆரன் பாலாவுடைய வரிகள் வந்து அவருடைய அனுபவ சாட்சியில் நம்ம எல்லாருமே சேர்ந்து பாடுற மாதிரி, நம்ம எல்லாம் அதை உணர்ந்து பாடுற மாதிரியான ஒரு சாங்கு. அதனுடைய ஷூட்டிங் தான் உள்ளே நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ ஒரு சின்ன பிரேக்கு. அந்த பிரேக்கில் வந்து நம்ம pastor Aaron Bala அந்த டீம் கூடவும் நம்ம வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ணலாம். சொல்லுங்கள், எப்படி சாங் எப்படி ரெடி ஆச்சு? இது ஐயா தான் மியூசிக் பண்ணியிருக்காங்க. அதான் வெளியே சொன்னேன், ரொம்ப மியூசிக் மன ரம்மியமாக இருக்குது.
ஆக்சுவலி லிரிக் வந்து ரொம்ப மீனிங், பயங்கரமாக மீனிங்ஃபுல்லாக இருந்தது.
ம்
அவருடைய வாழ்க்கையுடைய அந்த டெஸ்டிமனி அப்படின்னு சொல்லும்போது அஹ், ரொம்ப அப்பீலிங்காக இருந்துச்சு.
ஓ
ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் மியூசிஷியன்ஸ் தான்.
பிரதர் வந்து நான் பேச மாட்டேன், என்னோடய மியூசிக் தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. மியூசிக். ஆனால் இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த சாங்கில் இவ்வளோ லைட்ஸு, இந்த மாதிரியான செட்டப்பு, இந்த பெரிய மியூசிஷியன்ஸு, இந்த மியூசிக்கை விட ஒரு ஸ்பெஷலான ஒரு மேட்ரு இருக்கே.
கண்டிப்பாக. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எங்கள் ஆவிக்குரிய தகப்பன் எங்கள் கூட இருக்கிறது பெரிய ஸ்பெஷல் நாங்கள் பார்க்குறோம்.
சூப்பர். பாஸ்டரை வந்து உங்களோட ஃபீச்சர் பண்ணுறாரு இல்லைங்களா?
பாஸ்டர் பண்ணுறாரு, பெரிய விஷயம் இல்லை.
செம்ம பயங்கரம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை பார்க்கும்போது. எனக்கு இந்த சூழ்நிலைகள் கிடைச்சது கர்த்தர் கிருபை.
இவர் வந்து உங்ககிட்ட வளர்ந்தவர், இன்றைக்கி வந்து வளர்ந்து இப்படி பார்க்கும்போது அவருக்கு வந்து நீங்கள் ஃபீச்சரிங் பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ நல்ல நிறைய. சரி.
ஆனால் இந்த சாங் வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே நீங்கள் கேட்டிருக்கீங்க.
செவன்டீனில் நம்ம சர்ச்சுக்கு ஒரு நாள் வந்திருந்தாங்க.
ஓகே.
வந்திருந்தப்போ இவர் சர்ச்சில் பிள்ளைங்களோட மியூசிக் பண்ணிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தார். நான் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்
இந்த வார்த்தை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப உடம்பெல்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சு, கண்ணில் தண்ணி வந்துருச்சு, அழுதுகிட்டே ஓடியாந்தேன்.
ம்
அடையாளம் தெரியாத அனாதையா என்றோ எங்கோ மடிந்திருப்பேன்ற வார்த்தை கேட்டோடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு மொத்தம் வச்சுட்டு, ரொம்ப நல்லா இருக்குப்பா இந்த பாட்டு, இந்த பாட்டு பாடினா நானும் உன் கூட சேர்ந்து பாடுறேன்னு அப்போ சொல்லிட்டு மறந்துட்டோம்.
ம் மறந்துட்டீங்க.
மறந்துட்டேன் இந்த பாட்டு இப்படி பாடுன்னு சொல்லி நாங்கள் நினைக்கல. அப் ஆ அந்த பாட்டு ஆமாம்,
இல்லை, ஆக்சுவலி ஐயா கேட்கல, நான் தான் பாடுங்க அப்படின்னு சொன்னேன் கூட.
அதுதான்.
அது
ஆனால் இந்த பாட்டில் என்றோ நான் வந்து எப்படி எழுதுனேன்னா, என்றோ என்றோ மடிந்திருப்பேன், அதில் என்றோ எங்கோ அப்படின்னு அந்த எங்கோ சேர்த்தது ஐயா தான்.
ஆமாம்.
ஓ, அவருக்கு வந்து இந்த சாங்கில் நீங்கள் ஸ்பெஷல், இந்த சாங் மற்ற எல்லாருக்குமே ஸ்பெஷல். எப்பவும் போல் pastor Aaron பாலாவுடைய சாங் நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற மாதிரி இந்த பாடலும் நிறைய பேருக்கு பிளெஸ்ஸிங்காக இருக்க போது. சீக்கிரமாக இந்த பாட்டு பாஸ்டர் மாதிரி நீங்களும் மீசில் இருக்க உங்களுடைய காதுகளுக்கும் கண்களுக்கும் விருந்தாக விரைவில்.
இந்த பாட்டு தனியாக பாடும்போது அழுகை தான் வரும்.